வணக்கம். தேரணவின் பேசும் பேனா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்று 31ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2010ஆம் ஆண்டு இன்றைய தினம் வெளியான நாளிதழ்களின் முன்பக்க செய்திகளை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். முதலாவதாக நாங்கள் தினகரன் பத்திரிகையினை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்திகளாக அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் 8ஆம் திகதி பாராளுமன்றத்தில் 160 எம்பிக்களின் ஆதரவு கிடைக்கும் என்கின்றார் மைத்ரிபால என்ற செய்தி காணப்படுகின்றது. மேலும் ஒரு சில செய்திகளாக உயர்கல்வியை தொடர முடியாத மாணவர்களுக்கு மீள் அனுமதி என்ற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இந்திய வெளியுறவு செயலாளர் நிருபமா ராவ் வடபகுதிக்கு விஜயம் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டு இலங்கை வந்துள்ள இந்திய வெளியுறவு செயலாளர் நிருபமா ராவ் அடங்கலான உயர்மட்ட குழுவினர் இன்று வடபகுதிக்கு விஜயம் செய்து அங்கு முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி பணிகளை பார்வையிட உள்ளனர். இந்திய வெளியுறவு செயலாளர் அடங்கலாக குழுவினர் நேற்று இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வரவேற்கப்பட்டனர் என்றவாறு அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இது இன்றைய தினம் வெளியான தினகரன் பத்திரிகைகளின் பிரதான செய்திகளாக காணப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக முஸ்லிம் காங்கிரசின் தன்னிச்சையான தீர்மானம் உடன்படிக்கையை உதாசீனப்படுத்திவிட்டது, ஐக்கிய தேசிய கட்சி விசனம் என்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தன்னிச்சையான தீர்மானம் ஐக்கிய தேசிய முன்னணியுடனான உடன்படிக்கையை உதாசீனப்படுத்திவிட்டது. இவ்விடயத்தில் முன்னணியின் நிலைப்பாட்டினை ஏற்று முஸ்லிம் காங்கிரஸ் நடந்திருக்க வேண்டும். ஆனாலும் ரவுப் ஹக்கீம் அதனை செய்யவில்லை என்று ஐக்கிய தேசிய கட்சி விசனம் தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மேலும் ஒரு சில செய்திகளாக பெரும்பான்மை கிடைத்ததை அடுத்து அரசு சர்வாதிகார பயணத்தினை ஆரம்பித்துள்ளது, ஐக்கிய தேசிய கட்சி குற்றச்சாட்டு நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என்கின்ற ஒரு செய்தியும், ஆலய வாசலில் துப்பாக்கிச் சூட்டு சட்டங்கள் கேட்டபொழுது சுட வேண்டாம் சுட வேண்டாம் என எம்பி கத்தினார், மகேஸ்வரன் எம்பி படுகொலை வழக்கில் சாட்சிகள் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. இது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக காணப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினை பார்ப்போம். தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அரசியலமைப்பு திருத்த யோசனைகளை ஆராய்கிறது ஐக்கிய தேசிய கட்சி, இன்று நிலைப்பாட்டினை அறிவிக்கும் என்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. மேலும் ஆசிய கிண்ண போட்டியில் இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான ஆட்ட நிர்ணய சதி, லண்டன் சூதாட்ட தரகர் வெளியிடும் பரபரப்பான தகவல்கள் என்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கையில் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற ஆசிய கிண்ண போட்டியில் இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான ஆட்ட நிர்ணய சதி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான் அணி வீரர்கள் சிலர் சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக லண்டனைச் சேர்ந்த சூதாட்ட தரகரான மஷார் மஜீத் என்பவர் தெரிவித்த நிலையில் இந்த விவகாரம் பூதாகரமாகி பல உண்மைகள் வெளிவர தொடங்கியுள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதேபோன்று இன்னும் ஒரு செய்தியாக கனடா செல்ல கப்பல்கள் பயணத்திற்காக தாய்லாந்தில் காத்திருக்கும் தமிழர்கள் என்ற ஒரு செய்தியும் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக முன்பக்கத்தில் பிரசுரமாகியிருக்கின்றது. இத்தோடு இன்றைய தினம் பேசும் பேனா நிகழ்ச்சியினை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருவோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். நன்றி.